முக்தார் அகமதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், ஆபாசவாதி, ஆபாச ஊடகவாதி. எப்படி இந்த திமுக அண்டா பரோட்டா விட்டு சீப்பு செந்தில் இருக்கானோ அவன மாதிரிதான் இவனும். அவன் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலிருந்து டீ ப்ரொமோட் ஆகி யூடியூபரா இருக்கான். அதே மாதிரிதான் இவனும். இவனும் பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துலதான் இருந்தான். பட் இப்போ டீ ப்ரொமோட் ஆகி யூடியூபரா சுத்திட்டு இருக்கான். இவன் ஒரு அக்மார் திமுக கொத்தடிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்க நம்ம தமிழகத்துல யார் யாரெல்லாம் திமுகக்கு எதிரா இருக்காங்களோ, திமுகவுடைய ஐடியாலஜிக்கு எதிரா இருக்காங்களோ அவங்கள அடிச்சுதான் இவன் பேசிட்டு இருப்பான். அவங்கள வச்சுதான் இவன் கண்டென்ட்டே கிரியேட் பண்ணுவான். அவங்கள டிஃபேம் பண்றது மட்டும்தான் இவனுடைய முழு நேர வேலையே. நேத்திக்கு மதுரையில தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடத்தியிருந்தாங்க. சீரும் சிறப்புமா அந்த ஒரு மாநாட்டை நடத்தி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த மாநாட்டை பற்றி நாம பின்னாடி பார்க்கலாம். அந்த தவெக மாநாட்டிற்கு இந்த முக்தாரு போயிருக்கா, மாறு வேஷம் போட்டு போயிருக்கா, மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு தன்னை யாருன்னு காமிச்சிக்காம அந்த மாநாட்டுக்கு போயிருக்கா. பட் அங்க இருந்த தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் இவங்க எல்லாருமே இந்த நாய் எந்த நாய் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இவனை உள்ள விடாதீங்க சொல்லி அடிச்சு விரட்டி அனுப்பியிருக்காங்க.
அகேசா பேச முக்தார் வெளியேறு. டிவிக்கு அகேசா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேற்றுங்க சார் அவரை. சார் வெளியேற்றுங்க சார். இவன் ஸ்ப்ரெட்டா பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேற்றுங்க சார். அவர் வெளியேற்றுங்க சார். இது வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போ.
அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டு மாறுவேடத்தில் இருந்திருந்தாரு. சார் நாங்கள் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்கே என்னென்ன நெகட்டிவாக இருக்கும் அதெல்லாம் எடுத்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா
சார் இவனெல்லாம் உள்ள விடாதீங்க, இவனெல்லாம் உள்ள சேர்க்காதீங்க, ஃபர்ஸ்ட் இவனை அடிச்சு வெளியே துரத்துங்கன்னு சொல்லி தவெக தொண்டர்களும் அங்கிருந்த விஜய் ரசிகர்களும் அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. இவ்வளவு நாள் நாம எல்லாருமே விஜய் ரசிகர்களை தற்கூரிகள்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சில பேர் அறிவு இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க போல. இந்த முக்தார் இருக்கா இல்லையா, அவ அந்த மாநாட்டுக்கு போனதுக்கான காரணமே அங்க ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்குமா, அங்க ஏதாச்சும் விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா, நமக்கு ஆதரவாக நமக்கு சாதகமாக ஏதாச்சும் விஷயங்கள் அங்க நடக்குமா அப்படிங்கிறத பாக்கிறதுக்காக தான் நாய் மாதிரி அங்க போயிருக்கா. அலைஞ்சுக்கிட்டு கண்டென்ட்டை அலைஞ்சுக்கிட்டு அங்க போயிருக்கா. பட் அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள் இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு அவனை அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. இந்த பொறுக்கி ஆபாசவாதி முக்தார் மட்டும் கிடையாதுங்க. சன் நியூஸ்ல வேலை பார்க்கக்கூடிய குணா, நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய கார்த்திகை செல்வன், அப்புறம் கார்த்திகேயன், நெல்சன் ஜேவியர், இவனுங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இவனுங்க எல்லாருமே இதே மாதிரிதான் சுத்திட்டு கிடக்குறானுங்க. கண்ணுல விளக்கண்ணிய ஊத்திக்கிட்டு ஏதாச்சும் நடக்குமா, ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரிதான் சுத்திட்டு கிடக்குறானுங்க. இது மாதிரி தவெக சார்பாக ரெண்டாவது மாநில மாநாடை நடத்த போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்ததுக்கு அப்புறமாவே கண்டினியூஸா அப்போத்துல இருந்து விஜயை டார்கெட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஏகப்பட்ட வேலைகளை பார்த்திருக்கானுங்க.
என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்னலாம் ஆக போகுது அப்படிங்கறத பத்தி இவனுங்களே முன்கூட்டியே உட்கார்ந்துகிட்டு ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணி வச்சிருக்கானுங்க. எப்படிதான் இவனுங்க எல்லா இடத்துலயுமே கேமரா வச்சுட்டு சுத்துறானுங்கன்னு தெரியல, இல்லைன்னா இவனுங்க ஆள் வச்சிருக்கானுங்களா அப்படின்றதும் தெரியல. விஜய் ரசிகர்கள் எங்கெங்கிருந்துலாம் வராங்களோ அங்கங்கிருந்துலாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கானுங்க. அங்கிருந்து கிளம்பும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இங்கிருந்து கிளம்பும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, விஜய் ரசிகர்கள் இங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து இவனுங்க செய்திகளா போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த மாநாடு நடந்துட்டு இருந்தது இல்லையா, இந்த நேரத்துல ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கும் விஜய் பற்றின செய்திகளும் தவெக பற்றின செய்திகளும் தான் போட்டுட்டு இருந்தானுங்க. மாநாட்டுல இது இல்ல, மாநாட்டுல அது இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, கிரீஸ தடவி வைக்கிறாங்க, விஜய் ரசிகர்களை மேல ஏற விடாம பாத்துக்கிறானுங்க, ஃபுல்லா பேரிகேட போட்டு வச்சிருக்காங்க. விஜய் எங்க நடந்து வரும்பொழுது அங்க ஸ்டேஜ் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு, அவ்வளவு மக்கள் அங்க கீழே விழுந்து அடிபட்டிருக்காங்க. இந்த பக்கம் இத்தனை பேருக்கு அடி விழுந்திருக்கு, அந்த பக்கம் அத்தனை பேருக்கு மயக்க போட்டு விழுந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு வந்த பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்ல, அத்தனை பேரு பிட் பாக்கெட் அடிச்சு வச்சிருக்கானுங்க, நிறைய மொபைல்ஸை காணோம், பர்ஸை காணோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து செய்திகளா போட்டுட்டே இருக்கானுங்க. ஏன்டா டேய் ஊடகவாதிகளா, உங்களை பார்த்துதான் கேள்வி கேட்கிறேன். தமிழகத்தின் தலைநகர் சென்னையில கிட்டத்தட்ட பதினான்கு நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க போராட்டம் பண்றதை சகிச்சிக்க முடியாம என்னென்னலாம் இங்க நடந்திருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இங்க பண்ணியிருக்காங்க, அதை பத்தி எல்லாம் நீங்க பேசுனீங்களாடா? அங்க போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பெண்கள்னு கூட பார்க்காம அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்றவங்க மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க, கை கால்லாம் உடைச்சி வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே அமைதியான முறையில தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொற்ற மழைன்னு கூட பார்க்காம அமைதியா அங்க உட்கார்ந்துக்கிட்டு தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அத்தனை பேரையும் போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க, கைதெல்லாம் பண்ணிருக்காங்க. அப்போல்லாம் நீங்க எங்கடா போனீங்க? இதே ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள் எங்கடா போனீங்க? நாங்களா ஊடகவாதிகள், நேர்மையான நடுநிலையான ஊடகவாதிகள்னு சொல்லிக்கிறீங்களே, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்லிக்கிறீங்களே, அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நீங்க நின்னுங்களா? அங்க அவ்வளவு கஷ்டப்படுற மக்களுக்கு ஆதரவாக நீங்க நின்னீங்களா? அட்லீஸ்ட் அந்த மக்கள் என்னதான் பேசுறாங்க, என்னதான் சொல்றாங்க அப்படிங்கறதையாச்சும் நீங்க செய்தியா போட்டீங்களாடா? அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்கள் கிட்ட போய் பேசினா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்து நம்ம செய்திகள்ல ஊடகங்கள்ல போட்டோம்னா அது எல்லாமே திமுகவுக்கு எதிராக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக அங்க அவங்க பேசக்கூடிய விஷயங்களை குறித்து எதுவுமே நீங்க வெளியிடல, எல்லாத்தையுமே மூடி மறைச்சீங்க. ஆனா இங்க விஜய் மாநாட்டுல எப்படா இப்படி உங்களால பம்பர மாதிரி சுத்தி சுத்தி வேலை பார்க்க முடியுது? இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படா அவனை பத்தியே செய்திகளை போட முடியுது? சி நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, உங்களுக்கே என்னை பத்தி நல்லாவே தெரியும். பட் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆஹ் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? திமுகக்கு எதிராக இங்க என்ன நடந்தாலும் அப்படியே மூடி மறைக்கிறீங்க. ஆனா திமுகக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் சொல்றாங்க, அவங்க ஏதாச்சும் இது மாதிரியான மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஏதாச்சும் நடத்துனாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படா நீங்க காமெடி கண்டென்ட்டா மாத்துறீங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் செய்திகளை போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இங்க தவெக பற்றியும் விஜய் பற்றியும் செய்திகள் போடக்கூடிய இந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள் ஏன் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த மக்களுக்கு ஆதரவாக செய்திகள் போடல? அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது குறித்து செய்திகள் போடவே இல்லை. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாநாட்டுல நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு.
மோடி அவர்களை, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை, எதிர்கட்சிகளை, எம்ஜிஆர், கருணாநிதி சொல்லிட்டு எல்லா விஷயத்தை பத்தியுமே இவர் பேசியிருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க இல்லையா, பதினான்கு நாட்களாக போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அந்த போராட்டத்தை பத்தி இவரு ஒரு வார்த்தை பேசவே இல்லை. இவர் பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய அளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கும். பட் விஜய் அந்த ஒரு போராட்டத்தை பத்தி பேசவே இல்லை. ஆர் எஸ் எஸ் பத்தி பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய விசிகாவை பத்தி பேசுறாரு, ஆனா மக்கள் போராட்டம் பண்றதை பத்தி பேசவே இல்லை, வாயை திறக்கவே இல்லை.